வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மம்தா பானர்ஜி அவர்களுடைய பேச்சு. அது இன்னைக்கு வந்து ம மேற்கு வங்காளத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. நீதியரசர் சந்திரசூட் அவர்களும் அங்கே இருக்கக்கூடிய கொல்கத்தா உயர்நீதிமன்ற நீதியரசர் சிவஞானம், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவருக்கு முன்னாடி அவங்க பேசினது. ஏன்னா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்கும்போது நீதித்துறை வலிமையாக இருக்கணும், நீதித்துறை யாருக்கும் பயாஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க ஒரு உரையாற்றுறாங்க. அதாவது இன்னைக்கு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எந்த ஸ்டேட்லேயுமே முதலமைச்சர் உட்பட எல்லாரும் வரும்போது அவங்க பேசுகிறதுக்கும் இன்றைக்கி மம்தா பானர்ஜி பேசுகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மம்தா பானர்ஜி மேலே அவதூறு வழக்கு அந்த மாநில கவர்னர் போட்டிருக்காரு ஆனந்த போஸ். உடனே மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க, பெண்களுக்கு பெண்கள் வந்து ராஜ்பவனுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது, எனக்கு அந்த மாதிரி ரிப்போர்ட் வருதுன்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே அங்கே இருக்க ஒரு ஒரு அம்மா வந்து ஒரு லேடிக்கு வந்து கையை கம்ப்ளைண்ட் பண்ணாருங்க இவங்களை ஆளுநர் மேலே. அங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர்லாம் போய்ட்டு ரணகலமாயிட்டு இருக்க நேரத்தில் இன்னைக்கு மம்தா பானர்ஜியோடைய பேச்சு பலரது கவனத்தை ஈர்த்திருக்கு. ஏன்னா பெரும்பாலும் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நீதியரசரோ நீதித்துறையில் முக்கியமானவங்களோ ஒரு இடத்துக்கு போகும்போது அவங்க பொதுவாக அந்த அந்த பர்சனல் விழாக்களை கூட கலந்துக்க மாட்டாங்க. அங்கே கூட நாலு பேரை பார்க்க நேரிடும், யாரையாவது பார்த்தா அது வேற மாதிரியான விஷயங்கள் வரும்ன்ட்டு இந்த நீதித்துறையை சேர்ந்தவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. இப்போ சந்திரசூட் அவர்களாகட்டும், சஞ்சய் கண்ணா ஆகட்டும், சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய நீதியரசர்கள் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் வந்து ஆயிரம் சொன்னாலும் சந்திரசூட் அவர்கள் நீதியரசரான பிறகு பல வழக்குகளில் இன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு பெரிய குண்டு. எஸ்பிஐ ஃபண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அலற விட்டார், அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. நீட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்கிறதால நல்லா அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க. சஞ்சய் கண்ணா உட்பட எல்லாருமே நல்லா திறமையாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சொல்கிறவங்க சில பேர் நீதியரசர்கள் வந்து இருக்கிறதுனால வந்து மோடிக்கு சிக்கல், அதனால தான் தேர்தல் ஆணையர் நியமனத்தில் சந்திரசூட் அவர்களே நீ இருக்கக்கூடாதுன்னு மோடி வந்து சதி பண்ணி அதை கான்ஸ்டியூஷனே மாற்றினாரு, அவருக்கு வேண்டியப்பட்ட ஒருத்தரை போடுறாங்கிறதுலாம் உண்மை, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி டெல்லி வந்து பில்லு வரும்போது சந்திரசூட் அவர்கள் அவங்க சொன்ன வார்த்தை அந்த அந்த அமெண்ட்மெண்ட்டை இன்னும் அவங்களால பண்ண முடியல. அந்த பில்லுக்கு ஜெகன்மோகன்லாம் ஆதரவு தெரிவித்தார். அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாம் மத்திய அரசு நினைச்சா என்ன வேணா பண்ணலாங்கிறதுக்கு ஜெகன்மோகன்லாம் ஆதரவு தெரிவித்தார், பிஜு ஜனதாவும் ஆதரவு தெரிவித்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு எப்பயுமே ஆவேசமாக பேசக்கூடிய மம்தா பானர்ஜி ரொம்ப அதாவது ரொம்ப தெளிவாக பேசிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோ பார்க்குறவங்க பக்காவாக பேசிட்டாங்கப்பா அப்படின்னு. ஏன் இதை சொல்கிறாங்கன்னா, நீதியரசர் ஒருத்தர் கொல்கத்தாவில் முதல் நாள் ரிசைன் பண்ணுறாரு, அடுத்த நாள் பிஜேபியில் போய் சேர்றாரு. பிஜேபியில் மட்டும் சேர்றது இல்லாமல் மம்தா பானர்ஜியை பர்சனலாக மம்தா பானர்ஜியோட விலை என்னங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசுகிறார். அவரை தோற்கடிச்சே தீர்வுன்னு மொத்த படையும் அங்கே போய் இறங்கி பெரிய லெவலில் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ நீதித்துறையின் மீது ஒரு அழுத்தம் இருக்கிறது, பிஜேபி வந்து நீதித்துறையை கபலீகரம் செய்து விட்டது அப்படின்னு அபிஷேக் பானர்ஜி ஒரு ரேலியில் சொல்கிறார்.
சொல்லிக்கிட்டே போகலாம். சந்தோஷ் காளி விஷயத்திலிருந்து நிறையா விஷயத்தில் பிஜேபிக்காரங்க நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க நீதிமன்றத்தை. அதற்கு ஒரு உதாரணம் தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நீதியரசர் ஒரு நாள் ரிசைன் பண்ணி அடுத்த நாள் பிஜேபியில் சேர்றாரு. இதே போல் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரிசைன் பண்ணுறாரு, அடுத்த நாள் வந்து அவருக்கு வந்து போஸ்டிங் போடுறாங்க எங்கே தேர்தல் ஆணையரா. அது எப்படி முதல் நாள் ரிசைன் பண்ணுறாரு, உடனடியாக கோப்புக்கள் அங்கே உள்துறைக்கு போகுது, உள்துறை உடனே அப்ரூவல் கொடுக்குது, உடனே வந்து உடனே அப்பாயின்மெண்ட், அவ்வளோ வேகமாக அரசு இயந்திரம் நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இயல்புலேயே உண்டு. இன்னொன்று, பிஜேபி வந்து தப்பு பண்ணாங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இல்லை நூறு சதவீதம் ஆமாங்க பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இன்றைக்கி பிஜேபி இருக்குது. அப்போ நீதியரசர் சந்திரசூட் அவர்களை வைத்துக்கொண்டு இன்னைக்கு மம்தா பேசிய வார்த்தை அப்படிங்கிறது பிஜேபிக்கு அந்த ஒரு ஒரு இடி இறக்குற பே பேச்சு தான். ஏன்னா மற்றவங்க முன்னால் அவங்க கட்சிக்காரங்க முன்னால் பேசினா பரவாயில்ல, இந்தியாவில் ஜனநாயகமே கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இந்தியாவில் வந்து நீங்கள் கடைசி ஒரு சாமானிய மனிதனின் கடைசி நம்பிக்கை ஒரு வழக்கறிஞரோ இல்லை நீதிமன்றமோ தான். நீதிமன்றங்கள் வலிமையாக இருந்தால்தான் நாட்டுக்கு நல்லது. நீங்கள் அதை கொஞ்சம் நீங்கள் வந்து எங்களுக்காக வந்து க கடமையாற்றிட்டு இருக்கீங்க, இன்னும் கடமையாற்றணும். உங்ககிட்ட இதை வந்து ஒரு ஹம்பிள் வேண்டுகோளாக வைக்கிறேன்ட்டு. இல்லை எப்படி போடுறாங்கன்னா, எப்பயுமே ஆவேசமாக பேசக்கூடிய மம்தா என்னுடைய ஒரு ஹம்பிள் வேண்டுகோள் அப்படின்னு சொல்கிறது வந்து அதுவே இன்னைக்கு அங்கே இருக்க பார்க்கக்கூடியவங்க பரவாயில்லப்பா கரெக்டாக பேசியிருக்காங்கப்பா, எந்த இடத்துல எப்படி பேசணும்னு மம்தா பானர்ஜிக்கு தெரியுது. ஏன்னா எல்லாம் சகட்டு மேனிக்கு பாருங்க, இப்போ இன்னைக்கு நினச்சிருந்தா அவங்க பேசியிருக்க முடியும், பேசக்கூடிய ஆள் தான். பாருங்க, ஒரு ஒரு நீதியரசர் வந்து முதல் நாள் வந்து எங்களுக்கு எதிராலாம் தீர்ப்பெல்லாம் கொடுத்தாரு, அடுத்த நாள் போய் பிஜேபியில் சேர்றாரு, சேர்ந்துட்டு எங்களுக்கு எதிராகவே நிற்கிறாரு அப்படின்னா எப்படி நான் புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிருப்பாங்க அவங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடிய ஆள் தான். ஆனால் என்னென்னா காரியம் பெருசா வீரியம் பெருசானா காரியம்தான் பெருசு. எல்லாரும் தொடர்ந்து வந்து இல்லை இல்லை மம்தா பானர்ஜி வந்து மோடிக்கிட்ட அடிபணிச்சு போயிடுவாருன்னு சொன்னால் கூட தொடர்ந்து மற்றவங்கெல்லாம் செய்யாத விஷயத்தை நீங்கள் மம்தா பண்ணுறது உண்மையிலேயே சிறப்பு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர் பண்ணிட்டு இருக்கார். ஆனால் இந்த அளவுக்கு அவர் போவாரான்னு நமக்கு தெரில. ஆனால் மம்தா பானர்ஜி பற்றி எப்படின்னா இறங்குனா ரொம்ப மோசமாக இறங்குவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த ஆட்சி ரொம்ப நாள் நீடிக்காதுங்க, போ போதும் ஆட்சி, கவலையப்படாதீங்க, நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது இன்னொன்று வந்து பிரியங்கா அவர்களுக்கு ஆதரவாக அவங்க பிரச்சாரம் ஒத்துக்கிட்டது. ஏன்னா நிறைய பேர் வந்து இல்லை இல்லை என்ன இருந்தாலும் வந்து நீங்கள் மம்தா பானர்ஜியை வந்து நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அப்போ நான் நான் சொல்கிறது என்னென்னா, மம்தா பானர்ஜியோ அதில் அகிலேஷ் யாதவோ, மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ், உத்தவ் தாக்கரே எல்லாருக்கும் என்னென்னா ராகுல் காந்தி வந்து பெரிய ஆள், அவர் தான் அவங்க விரும்பலை, உள்ளுக்குள்ளே தானே ஏன்னா அவங்க அவங்க கட்சி நடத்தணும்ல யோசிச்சுக்கிட்டே இருக்காங்களா. அகிலேஷ் யாதவ் என்ன யோசிப்பார், என்னங்க யூபியில் வந்துருச்சு காங்கிரஸ், அப்படியே இப்போ காங்கிரஸுக்கான ஒரு ஒரு வேவ் வீசுது, எதிர்கட்சி தலைவராகிட்டார், எல்லா லைட் அவர் மேலே தான் போகும். மோடியை திட்ட மோடியை வந்து அவுட் பண்ணுறேன்னு போய் ராகுலை வளர்த்து விட்றவன் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே இருக்கும், அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம் நோக்கம் என்ன, பொதுவான நோக்கம் என்னங்க, இந்த நாட்டில் ஒரு சர்வாதிகார ஆட்சி பண்ணி கொண்டிருந்த மோடி இன்னைக்கு பெரும்பான்மையாக இல்லாமல் இருக்கும்போது அவரை அவுட் பண்ணுறது நாட்டுக்கு நல்லது.
அது வந்து யார் வந்து யார் மூலியமாக வந்தாலும் பரவாயில்ல. இப்போ மம்தா பானர்ஜி கோவக்காரங்க தான், அவங்க நிறைய தவறுகள் பண்ணாங்கன்னா ஆமாம் தவறுகள் பண்ணாங்க, நம்ம தகுந்த ஆள் இல்லையா, கண்டிப்பாக நம்ம தகுந்த ஆள் இல்லை, இருந்தாலும் என்ன பண்ண முடியும், நமக்கு காரியம் ஆகும்னா சில பேர் சேர்த்து அவங்களே வாலண்டியராக வராங்க. ஏன்னா அவங்களுக்கும் மோ மோடிக்கும் பிடிக்கல. ஏன்னா மோடி அவர்களை எதிர்த்து தான் அரசியல் பண்ணுறாங்க பெங்காலில். அதனால தான் மம்தா பானர்ஜி வந்து காங்கிரஸும் வேணாம், கம்யூனிஸ்ட்டும் வேணாம். ஏன்னா கம்யூனிஸ்ட்டை சேர்த்தா அந்த கம்யூனிஸ்ட் எதிர்த்து தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, தேவையில்லாமல் காங்கிரஸோட மு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்கள் கூட்டணி வச்சு காங்கிரஸ்காரங்க ஓட்டும் போயிடுச்சு. அது ரொம்ப தெளிவாக தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மற்றபடி இந்த மாதிரி ஒருத்தர் மோடியை எதிர்த்து பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும். யாரை யார் பேசுகிறா சொல்லுங்களேன். இப்போ ராகுல் காந்தி பேசுகிறாரு, இந்த அளவுக்கு ஃபோர்ஸாக எல்லாத்தையுமே பண்ணிட்டார். மோடி மாதிரி ஒரு மோசமான ஆள் கிடையாதுன்னு இந்த அளவுக்கு பேசக்கூடிய தைரியம் இன்றைக்கி யார் இருக்கு நீங்களே சொல்லுங்களேன். அகிலேஷா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், யாராக பேசுவாங்களா அந்த அளவுக்கு போல்டாக பேசக்கூடிய? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவங்க மகிமா மைத்தா மேலே பிரச்சனை பண்ணி அவங்க எம்பி பதவியை பறிக்கிறாங்க, அவங்களுக்கே வம்படியாக சீட் கொடுத்து நிற்க வைக்கிறாங்க. அப்புறம் ஏற்கனவே ஒரு நடிகை அவங்களுக்கும் பிரச்சனை பண்ணாங்க, அவங்களுக்கும் சீட் கொடுக்குறாங்க. அபிஷேக் பானர்ஜி மேலே கேஸ் இருக்குது. இப்போ மாயாவதி உள்ளிட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா கேஸ் இருக்கும்போது அமைதி ஆயிட்டாங்க, இவங்க அமைதியாகலை. அதனால மம்தா பானர்ஜி அந்த விதத்தில் பாராட்டல. அவங்க கோவக்காரங்க, சரியாக பண்ணல, காட்டாட்சி நடத்த எது வேணால் சொல்லுங்கள். ஏங்க ஒரே ஒரு விஷயம்தான், இந்தியாவில் எவ்வளவோ ஆளுநர் இருக்காங்க, இங்கே ஆளுநர் ரவி உட்பட. மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க, ஆளுநர் மாளிகையில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? இந்த மாதிரி வார்த்தை யாராவது பேச முடியுமா? அப்போ ஆளுநரை என்ன யோசிப்பார், ஐயோ ஐயோ அப்படின்னு இப்படியே போவார் பொழுது ஆளுநர் முதலமைச்சர் கூட பார்க்க மாட்டார் பொழுது. அந்த அளவுக்கு ஆனந்த போஸை அலற விட்டுட்டாங்கல்ல. இப்போ ஆனந்த போஸுக்கு அவங்களுக்கு ஒரு ரெண்டு எம்எல்ஏக்கு பதவி பிரமாணம் பண்ணி நீங்கள் தான் வச்சாகணும்னு வம்படியாக இருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலாம் ரெண்டு எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாங்க, அவங்களுக்கு ஆளுநர் பதவி பண்ணி பிரமாணம் பண்ணி வைக்கணும், ஆளுநரே வாங்க சட்டசபைக்குன்னு கூப்பிட்றாங்க. இது எதிர்த்தரப்பில் என்ன பயப்படணும், ஆளுநரை சட்டசபைக்கு கூட்டு வந்து ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்னங்க நீங்கள் இப்படி கேட்குறீங்க, ஏதாவது பண்ணிடுவாங்களான்னு கேட்டால் சொல்ல முடியாது. மம்தா பானர்ஜி வந்து இங்கே ஜெயலலிதா அம்மா மாதிரி எதையுமே சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் தலைமை தேர்தல் ஆணையராக டி என் சேஷன் இருந்தார். அவருக்கு வந்து வெளியில் அவர் இப்போ தங்கியிருக்க ஹோட்டலுக்கு வெளியில் வரும்போது என்ன நடந்தது மகளிர் அணியினருங்கிறது நாடறியும், அதெல்லாம் ம மறுக்கவே முடியாது. சுப்பிரமணிய சாமி இங்கே இருக்கக்கூடிய எங்கள் ஆளுநர் மாளிகையில் உட்காந்துட்டு இருக்காரு, அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துட்டாங்க, ஜெயலலிதா அம்மா அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் டெல்லியில் உச்சநீதிமன்றத்துக்கு போய் பெயில் வாங்கிட்டு தான் வெளியே வந்தார். இது இதை ஜெயலலிதா அம்மா ரோ ஆளுநர்லாம் என்ன பாடுபட்டாங்க ஜெயலலிதா அம்மாட்டாங்கிறது வரலாறுக்கு தெரியும். அதனால் இது அது வேற கதை, ஜெயலலிதா அம்மா இருந்தால் வேற கதை அது. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ச கடந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் மோடிக்கு வந்து பெரிய டஃப் கொடுப்பாங்க. என்னென்னா ஸ்டாலினோ அகிலேஷோ இவங்கெல்லாம் அது நேரில் பார்த்தா கூட வணக்கம் அப்படின்னு வைப்பாங்க. ஜெயலலிதா அம்மா அந்த மாதிரி பண்ணாது, உங்களுக்கு தெரியும். இது சண்டைன்னா சண்டை தான், அவ்வளோதான். அதே மாதிரி தான் மம்தா பானர்ஜி ஒரு முடிவோடு இருக்காங்க அவங்க. அதெல்லாம் மோடி அதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டாங்க, மோடியை நிதி கொடு அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அதனால் இன்னைக்கு அதுக்கப்புறம் பேசின சந்திரசூட் அவர்கள் கூட இன்னைக்கு நீதித்துறை சிறப்பாக செயல்பட்டு இருக்கு, எல்லாத்தையும் நாங்கள் கரெக்டாக பண்ணுவோம் அப்படின்னு அவருக்கே உரிய பாணியில் பேசியிருக்கார். இந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. மற்றபடி இதை பார்க்கக்கூடியவங்க இப்போ ஒரு ஒரு இந்தியா கூட்டணி, அதையும் தாண்டி இன்னைக்கு பெரிய எண்ணிக்கையில் ஜெயிச்ச ஒரு ஸ்டேட்டோட முதலமைச்சர், இத்தனை எம்பிக்களை கையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு முதல்வரான மம்தா பேச்சு என்ன பேசுகிறாங்கன்னு எல்லாரும் பார்ப்பாங்க. அந்த நேரத்தில் சந்திரசூட் அவர்களை வைத்துக்கொண்டு அவர் பேசிய பேச்சு வைரல் ஆயிட்டு இருக்குது. இன்னொன்று, மோடியும் மற்றவங்களும் என்ன யோசிப்பாங்க, எப்படியும் சந்திரசூட்டிட்ட பர்சனலாக அவங்க பேசியிருப்பாங்க. என்ன பேசியிருப்பாங்க? ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் வருது இல்லை, உண்மையிலேயே சந்திரசூட்டை சில விஷயங்கள் அவங்க சொல்லிட்டாங்களா, சந்திரசூட் அவர்கள் தொடர்ந்து நமக்கு வந்து நியாயமாக சில வேலைலாம் பண்ணுறாரு, என்ன பண்ணலாம், இப்படிலாம் யோசிப்பாங்க. அதனால் இன்றைக்கி சந்திரசூட் அவர்கள் இந்த விழா, அந்த விழாவில் மம்தா கலந்துக்கிட்டது, அவங்க பேசினது, இதெல்லாம் பிஜேபிக்கு ஒரு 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 கிதிகலங்க வைக்குங்கிறதுல மாற்று கருத்துல. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம சொல்கிற தீர்ப்பு வருங்கிற மாதிரி பிஜேபி பழைய காலத்தில் நினச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், எஸ்பிஐ ஃபண்ட்லேருந்து அவங்க பண்ண நிறைய அநியாயத்துக்கு சம்மட்டி அடி அடித்தார் சந்திரசூட் அவர்கள். உண்மையிலேயே நீதித்துறையை இன்னைக்கு வந்து மக்கள் வியந்து பார்க்கறதுக்குள்ள ஒரு சில நீதியரசர்கள் நல்ல தீர்ப்பு சொல்லுவாங்க. அதில் சந்திரசூட் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஜெயச்சந்திரன் அவர்கள் சொன்ன வார்த்தை, ஒருத்தர் ஆடையை பார்த்து நான் முடிவு பண்ண மாட்டேன், இந்த மாதிரி நீதியரசர்கள் பல பேர் இருக்கிறதுனால இன்னும் ஜனநாயகம் காப்பாற்றப்படுகிறது அப்படின்னு மாற்றுக்கிறது எல்லாம் மோடி அவர்களுடைய ஆட்சியில் நிறையா பண்ணுவார். அவருக்கு பெரிய கடிவாளம் நீதிமன்றங்கள் போடுகிறது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றும் சில தவறுகள் நடக்கலாம், இல்லைங்கள. அதையும் தாண்டி இப்படிப்பட்ட நீதியரசர்கள் இருப்பது நமது இந்திய நாட்டுக்கே பெருமை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.